இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, வீட்டை விட்டு வெளியே போக சொல்ல இந்த பைரவியோட சூழ்ச்சியில் கையுங்காலமாக வசமாக சிக்கி நம்ம இலக்கியாவோட நிலைமை ரொம்பவே மோசமாக போகுதுங்க. ஏன்னா எப்படியாச்சும் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவை ஜெயிலுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்குன்னு ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவும் கௌதமும் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ஜாமீன் மூலிமா எப்படியோ வெளியே வந்தாச்சுங்க. அடுத்தபடி வந்துட்டு இந்த பைரவி சொன்ன மாதிரி இப்படி ஒரு சதி திட்டத்தை பண்ணி நம்ம இலக்கியாவும் கௌதமும் இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கான எல்லா முடிவுமே பண்ணுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா ஒரு பக்கம் நம்ம ஜானகி இந்த பைரவி இந்த எஸ்எஸ்கேக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான்னு கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே தள்ளியாச்சுங்க. அதே சமயம் இந்த ஒரு 200 கோடி ரூபாய் ப்ராஜெக்டில் கண்டிப்பாக நம்ம கூட வந்துட்டு கார்த்திக் இருந்திருந்தால் ரொம்பவே சந்தோஷமாக இருந்திருக்கும். கார்த்தி வந்து கூடிய சீக்கிரத்தில் இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கிட்ட வந்துட்டா ஜானு, இதை மொத்தமாக அவன் தான் வந்துட்டு ஹேண்ட் அவுட் பண்ண போகிறான், அவன் தான் இதை எல்லாத்தையும் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துக்கிட்டு நம்ம ஜானகி அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கேங்க. ஆனால் இருந்தாலும் இந்த பைரவியும் இந்த கார்த்திக்கும் இப்படி வந்துட்டு உருவத்தை எடுத்துக்கிட்டு வந்து நம்ம கௌதமும் இலக்கியாவும் வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்காக இப்படி ஒரு சதி திட்டத்தை பண்ணுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா அந்த ஒரு டாக்குமெண்ட் வந்துட்டு இப்போ எல்லாமே வீணாக போச்சு. நம்ம எஸ்எஸ்கே மூலிமா வந்துட்டு இப்போ இந்த கௌதமும் இப்போ நம்ம இலக்கியாவும் வீட்டை விட்டு வெளியே போக போகிறாங்க. ஏன்னா ரொம்பவே சதி திட்டத்தை பண்ணது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் இலக்கியாவுக்கும் இந்த ஒரு வீட்டுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்னு ஆணித்தனமாக நம்ம கௌதமி வந்துட்டு கையெழுத்து போட்டாச்சுங்க. கண்டிப்பாக இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு முடிவு கட்டியே தீரணுங்க. ஏன்னா இதுக்கு மேலேயும் பார்த்தீங்களானவா இந்த எஸ்எஸ்கே நம்ம கௌதமும் இலக்கியாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்களான்னா எப்படியாச்சும் சிக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாமே வந்துட்டு அந்த ஒரு எவிடன்ஸாக இருக்கட்டும், இல்லை நம்ம நாகு சொன்ன வார்த்தையாக இருக்கட்டும், எல்லாமே வீணாக போச்சுங்க. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் இப்போ இந்த கௌதம் வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே போக போகிறாங்க இந்த ஒரு சுயரூபத்தினால. ஒரு பக்கம் இந்த பைரவி வந்துட்டு அவ்வளோ ஆணவமாக திமிரை வந்துட்டு நீயே தானே கையெழுத்து போட்டு இருக்க, இந்த ஒரு வீட்டில் உனக்கும் இந்த ஒரு வீட்டுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு, இது மொத்தமாக இந்த ஒரு மொத்த சொத்து மதிப்பும் கார்த்திக் பேரில் மாற்றியாச்சு. இதுக்கு மேலே கார்த்திக் தான் முடிவு எடுக்கணும், நீங்கள் இந்த ஒரு வீட்டில் இருக்கணுமா இருக்கக்கூடாதுன்னு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அசங்க முடிச்ச இந்த ஒரு வீட்டில் வந்துட்டு நம்ம இலக்கியா இருக்கணும்னு அவசியமே இல்லை, நம்ம கிளம்பி போகலாம் அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் வந்துட்டு சொல்லிடுறாங்க. அடுத்தபடியாக இதுக்கு முன்னாடி நடந்த மாதிரி தாங்க இவங்க ரெண்டு பேரும் வெளியே அந்த ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வரக்கான தீர்ப்பு மட்டும் இல்லைங்க, எப்படியாச்சும் வந்துட்டு இந்த கார்த்திக்கு இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபமும் இந்த தக்ஷாசினியோட சுயரூபமும் தெரியப்படுத்தணுங்க. அதே சமயம் பணசாத்தை பிடிச்ச இந்த அஞ்சலியோட சுயரூபத்தை ஒட்டு மொத்தமாக அடக்கணுங்க. Thanks sir வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசு வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பில்லை காலில் தட்டுக்கங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும், இறுதியில் தர்மமே வெல்லும். என்னதான் இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி தப்பு பண்ணிட்டு இருந்தாலும் ஒரு கட்டத்தில் நம்ம கௌதம் இலக்கியா வந்தாங்க ஜெயிக்க போகிறாங்க. Thanks sir வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.